சென்னை மாநகர மக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் ரூபாய் 6 கோடியே 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் 50 இடங்களில் தானியங்கி குடிநீர் வழங்கும் இயந்திரத்தை முதலமைச்சர் மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைத்தார். சென்னையில் குடிநீர் வாரியத்தின் பல்வேறு மண்டலங்களின் சார்பில் இந்த குடிநீர் தானியங்கி இயந்திரம் நிறுவப்பட்டுள்ளது. சுமார் 50 இடங்களில் நிறுவப்பட்டுள்ள இந்த குடிநீர் தானியங்கி இயந்திரத்தின் மூலம் பொதுமக்கள் அதிக அளவில் பயன்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் 1 கோடி நபர்களுக்கு 6 ஏரிகள் மற்றும் கடல் நீரை குடிநீராக்கும் நிலையங்கள் மூலமாக நாளொன்றுக்கு 1150 MLD வரை பாதுகாப்பான குடிநீரை வழங்கி வருகிறது. இந்நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் அதிகமான மக்கள் கூடும் பகுதிகளில் பொதுமக்களுக்கு கட்டணமில்லா பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலின் அடிப்படையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் ரயில் நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், பூங்காக்கள், வணிக பகுதிகள் மற்றும் கடற்கரைகள் என மொத்தம் 50 இடங்களில் முதற்கட்டமாக பொதுமக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்கும் திறன்மிகு தானியங்கி கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் இயந்திரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த இயந்திரங்களில் பொதுமக்கள் 1 லிட்டர் மற்றும் 150 மில்லி அளவில் குடிநீரை எளிதாக பெறும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குடிநீர் முதலில் சுத்திகரிக்கப்பட்ட நிலையிலிருந்து மேலும் தேவையான வடிகட்டல் மற்றும் அல்ட்ரா வடிகட்டல் முறைகள் மூலம் சுத்திகரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இந்த இயந்திரங்கள் அனைத்தும் 24 மணி நேரமும் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படும். சேமிப்பு டேங்குகளில் நீரின் அளவு பாதியாக குறையும் போது அதனை தானியங்கி நிரப்பும் முறை மூலம் விரைவாக நிரப்பும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எல்லா பருவ நிலைகளிலும் இயங்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த இயந்திரங்கள் மக்களின் தாகத்தையும் நலத்தையும் கவனிக்கும் ஒரு முன்னோடியான நடவடிக்கையாக விளங்குகிறது. இது போன்ற நவீன திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் நலனில் ஆழமான அக்கறையுடன் செயல்படும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகத்துறையின்
.